நொய்யல் வெள்ளத்தில் மிதந்து வந்த முதாட்டியின் சடலம் திருப்பூர் தீயணைப்பு துறையினர் மீட்பு, போலீசார் விசாரணை. திருப்பூர் மாவட்டத்தில் கோடை காலத்தில் வெயில் வாட்டி எடுத்துக்கொண்டிருந்தது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரம் காட்டியதால் கோவை மாவட்ட பகுதிகளில் பெய்த மழையால் நேற்று முன்தினம் இரவு முதல் நொய்யல் ஆற்றில் மிதமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் ஆற்றோர குளம், குட்டைகளுக்கு புதிய தண்ணீர் கிடைக்கும் என விவசாயிகள் எதிர்பார்த்துள்ளனர். எப்போது சாயக்கழிவும் சாக்கடை நீரும் சென்று கொண்டிருந்த நொய்யல் ஆற்றில் ஏற்பட்ட மிதமான வெள்ளப்பெருக்கு காரணமாக புதிய மழைநீர் பாய்ந்தது. தடுப்பணைகளில் தண்ணீர் அணைக்கட்டுகளில் பாய்ந்தோடியதை மக்கள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்தனர். இந்நிலையில் நேற்று காலை சுமார் 11 மணியளவில் 85 வயது மதிக்கத்தக்க மூதாட்டியின் சடலம் ஒன்று சுகுமார் நகர் பகுதியில் மிதந்து வந்ததை அப்பகுதி மக்கள் பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக திருப்பூர் தெற்கு போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தீயணைப்பு வீரர்களின் உதவியோடு மூதாட்டியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கான திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தண்ணீரில் சடலமாக மிதந்து வந்த மூதாட்டி யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் திருப்பூர் நல்லூர் போலீசில் மாராத்தாள் என்பவரை காணவில்லை என புகார் அளித்திருவரின் தாயார் மாராத்தாள் 85 என்பது தெரியவந்தது. இதனையடுத்து மாராத்தாளின் உடலை பரிசோதனைக்கு பின் காணவில்லை என புகாரளித்தவரிடம் உரிய ஆவணங்களை பெற்றுக்கொண்டு போலீசார் ஒப்படைத்தனர்.